அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். தாய்மொழி கலைமன்றத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே ஐம்பதாவது மாத நற்சிந்தனையை பிறர் கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்னும் தலைப்பில் சில சிந்தனை சார்ந்த விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய உலகமானது மிகவும் வேகமாக வளர்ச்சியடைந்து கொண்டு போகின்றது. மனிதனுடைய தேவையும் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்லுகின்றது. அதிகரித்து செல்லுகின்றமையால் மனிதன் இந்த பொதுநல வாழ்க்கை என்பதை தவிர்த்து நூற்றுக்கு நூறு என்ற அடிப்படையிலே நூற்றுக்கு நூறு விழுக்காடு என்று சொல்லிக் கொள்ளலாம், அல்லது நூற்றுக்கு நூறு வீதம் என்று சொல்லிக் கொள்ளலாம். நூற்றுக்கு நூறு வீதத்தின் அடிப்படையிலே சுயநலம் என்பதே மேலோங்கி நிற்கின்றது. இந்த சுயநலம் பற்றி பலர் கூறியிருக்கின்றார்கள். அது தேவை என்று கூறியிருக்கின்றார்கள், தேவையில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இங்கே நாம் ஒரு கருத்தை குறிப்பிடுகின்றோம். சுயநலம் தேவைதான். அது எவ்வாறான சுயநலம் என்று சொன்னால், பிறருக்கு எந்த ஒரு வகையிலும் பாதிப்பு ஏற்படாத சுயநலம் தேவை. ஒரு சிறிய உதாரணத்தை பார்த்துக் கொள்வோம். நாங்கள் ஒரு குப்பை பையை அல்லது ஒரு குப்பை நெகிழும் பையை நாங்கள் வீதியில் வீசுகின்றோம் அல்லது வீதியில் எறிகின்றோம். எறிகின்ற வேளையிலே அதனூடாக அந்த குப்பை பையை கிழித்து காகமோ அல்லது நாயோ வேறு வேறு இடங்களுக்கு அங்க ஆங்காங்கே போட்டுவிட்டு செல்லும். அவ்வாறு செல்லுகின்ற வேளையிலே அதிலே ஈக்களோ அல்லது தொற்று கிருமிகளோ இருந்து இந்த சமூகத்திலும் சூழலிலும் ஒரு நோய் ஏற்பட தாக்கம், நோய் தாக்கத்துக்கு சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கின்றன. அப்ப இவ்வாறு இருப்பது, நாங்கள் குப்பையை வெளி வெளியே போடுகின்றோம், இதனால் ஒரு பாதிப்பும் இல்லை என்று நாங்கள் நினைக்க முடியாது. ஆகவே இது ஒரு சமூகத்திற்கு முரணான செயலாகும். ஆகவே நாங்கள் எந்த வகையிலும் இன்னும் ஒரு நபருக்கு பாதிக்காத வகையிலே இருக்கின்றதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, இருக்கலாம். இருந்த போதிலும் பிறர் கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும். இதற்கு ஒரு குட்டி கதையை உங்களுக்கு நாம் முன்வைக்க இருக்கின்றேன். ஒரு தேசத்திலே ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு மன்னன் ஆட்சி புரிந்து வந்தான். அந்த ஆட்சி புரிந்த மன்னன் என்ன செய்தான் என்று சொன்னால், பல்வேறுபட்ட குழுக்கள் ஆயுதம் தாங்கிய நிலையிலே அங்கே இருந்தன. அந்த குழுக்களை எல்லாம் அழித்தான். அந்த குழுக்களுடைய கருத்துக்களை அவன் கேட்கவில்லை.
இறுதியாக அந்த குழுக்களில் உள்ள புத்திஜீவிகளை, அறிவாளிகளை, புத்திசாலிகளை, விஸ்டம் என்று சொல்லப்பட்ட அந்த அறிவையுடைய சிந்தனையுடைய ஞானிகளை எல்லோரையும் தனக்குள் வாங்கி கொண்டான். தனக்குள் வாங்கி கொண்ட போதும், உள்வாங்கிக் கொண்ட போதிலும் அவர்கள் பல அறிவுரைகளை சொன்னார்கள். அந்த அறிவுரைகளை அந்த மன்னன், அந்த ஆட்சியாளன் கேட்கவில்லை. தனக்கு எது சரியென்று படுகின்றதோ அதையே செய்து கொண்டு சென்றான். கால ஓட்டத்துக்கு ஏற்ற வகையிலே காலமும் மாறி மாறிக்கொண்டு வருகின்றது. அந்த கால மாற்றத்துக்கு ஏற்ப அந்த மன்னன் தங்களுடைய படையையும் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்குரிய பொருளாதாரத்தையும் கட்டமைக்க தவறி இருக்கின்றார். இந்த வேளையிலும் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு மறைமுகமான ஒரு அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பு அந்த குறுநில மன்னனுக்கு இருந்திருக்கின்றது. அந்த குறுநில மன்னனுடைய பலவீனத்தை பயன் பார்த்து இந்த அரசாங்கம் ஆட்சி செய்த இந்த பொழுது நாங்கள் வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள மத்திய அரசாங்கம் என்று இந்த ஆட்சி செய்த இந்த மத்திய அரசாங்கம் என்ன செய்திருக்கின்றது, இவர்களுக்கு அருகே இருக்கின்ற பலரை விலை கொடுத்து வாங்கி விலை கொடுத்து வாங்கி அந்த அந்த மன்னனுடைய அந்த ஆட்சி செய்கின்ற அந்த மன்னனிடத்தில் என்ன பலவீனம் இருக்கின்றதோ அந்த பலவீனத்தை நோக்கி தாக்குதலை தொடுத்தார்கள். உடனே அந்த மன்னன் பல நாள் எதிர்த்தாக்குதலை செய்து தன்னுடைய படையணிகளை திரட்டி தன்னுடைய முழு பலத்தையும் திரட்டி என்ற என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட போராட்டங்களை செய்து இறுதியாக மக்கள் உயிர்கள் பலர் பல மக்கள் பலர் இறக்க இறக்க போதிலும் அதை பற்றி எந்த விதமான கவலை இல்லாமலும் தன்னுடைய எதேச்ச அதிகாரத்தை, தன்னுடைய தான்றோன்றித்தனமான அதிகாரத்தை முன்னிறுத்துவதற்காகவே இறுதி வரை போராடுவதிலே முடிவெடுத்தார். அங்கே சில புத்திசாலிகள், அறிவாளிகள் இருந்து கூறினார்கள், நாங்கள் இப்பொழுது போர் செய்வது என்பது எமக்கு அழிவை தரும். அப்பொழுது அங்கே அவர்கள் ஒரு கொள்கையை வைத்திருந்தார்கள். எமக்கு கட்டுப்படாதவர்கள், எங்களுடைய கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிறா தெரிவிக்காதவர்கள், எங்களுடைய கொள்கைக்கு எதிராக நடக்கின்றவர்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் சுடப்பட வேண்ட சுடப்பட வேண்டிய துரோகிகள் என்ற கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆகவே அதன்படியே எல்லாம் செய்தார்கள். எல்லா தளபதிகளும் எல்லா சிப்பாய்களும் அந்த கட்டளையை நிறைவேற்றி கொண்டு வருகின்ற வேளையிலே இங்கே இந்த மத்திய அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசாங்கத்தினால் இந்த நிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த குறுநில மன்னர்கள் அந்த மத்திய அரசாங்கத்தை விட இவர்கள் கொலை செய்த அந்த எண்ணிக்கை அதிகரித்து செல்லுகின்றது. ஆகவே இங்கே யாருக்குரிய ஆட்சி நடைபெறுகிறது என்று அந்த அங்கே இருக்கின்ற புத்திஜீவிகள் கேட்கின்றார்கள். கேட்கின்ற வேளையிலும் அந்த மன்னன் ஒரு தன்னுடைய முடிவிலே எந்த மாற்றமும் இல்லை. இறுதியாக அனைத்து படைகளும் அழிக்கப்பட்டன, உடைமைகள் எல்லாம் அழிக்கப்பட்டன, யுத்த தளபாடங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன. மக்கள் நிர்கதியாகி பல்வேறுபட்ட நலன்புரி நிலையங்களிலே தஞ்சம் புகுந்தார்கள், அகதி முகாம்களை தஞ்சம் புகுந்தார்கள். மக்களுடைய உடைமைகள் அழிக்கப்பட்டன, மக்களுடைய பொருள்கள் சீரையா சூறையாடப்பட்டன, மக்களுடைய வாழ்விடங்கள் இல்லாமாக்கப்பட்டன. மக்கள் இவ்வாறு பரிதவித்து அந்த மன்னன் இறுதியிலே என்னவானான் என்று தெரியாமலே போரிலே தோல்வியடைந்து போய் சென்று விட்டான். இங்கேதான் நாம் சொல்லுகின்ற அந்த சிந்தனைக்குள் வருகின்றோம். அந்த நேரத்தில் இந்த மன்னனோடு இருந்த, இந்த ஆட்சியாளனோடு இருந்த இந்த புத்திசாலிகள், அறிவாளிகள் சொல்லுகின்ற கருத்தை அவன் செவிமடுத்திருந்தால் இந்த இறந்த மக்களை பாதுகாத்திருக்கலாம், இந்த மக்கள் பலர் உடைமைகளை இழந்தவர்களை பாதுகாத்திருக்கலாம், அங்கவீனமுற்றவர்களை பாதுகாத்திருக்கலாம், அங்கவீனமுற்ற அந்த அந்த போர் வீரர்களை பாதுகாத்திருக்கலாம், மிஞ்சிய போர் வீரர்களை பாதுகாத்திருக்கலாம், கர்ப்பிணி பெண்களை பாதுகாத்திருக்கலாம், எங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாத்திருக்கலாம். ஆகவே அவன் என்ன செய்தான் என்றால் அழிந்து இன்று வரலாற்றிலே பேசக்கூடிய வகையிலேயே தான் இருக்கிறது. எந்த விதமான மாற்றமும் இல்லை. நாங்கள் அந்த மன்னனுடைய அந்த குறுநிலம் முழுமையாக அந்த மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது. இதிலிருந்து நாம் ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நாங்கள் பிறர் கூறுகின்ற கருத்தை கேட்க வேண்டும். அந்த கருத்தை கேட்டு காலத்தினுடைய மாற்றத்திற்கு ஏற்றவாறு எங்களுடைய செயற்பாடுகளை மாற்றிக்கொண்டு வர வேண்டும். இன்று பத்து பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய காலப்பகுதியினுடைய காலநிலையும், பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய காலப்பகுதியினுடைய காலநிலையும், இருபதாம் நூற்றாண்டுடைய காலப்பகுதியினுடைய காலநிலையும், இன்று நடைமுறையில் இருக்கின்ற இருபத்தி ஓராம் நூற்றாண்டுடைய காலநிலையும் காலப்பகுதியும், அன்றைய காலப்பகுதியிலே நடந்து வந்த போர் முறையும் இன்றைய போர் முறைகளும் வித்தியாசமாக இருக்கின்றன. இன்று சைபர் தாக்குதல் என்று வந்திருக்கின்றன, ஆளில்லா விமான தாக்குதல் என்று வந்திருக்கின்றன, விசேட பதரடை பத அதிரடி படை தாக்குதல்கள் என வந்திருக்கின்றன. இவ்வாறு பல வகையாக இடையிலே நாங்கள் உலகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற வகையிலே வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் பலர் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அந்த அறிவுரைகளை ஆலோசனைப்படி தீர்மானித்து நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அல்லாவிடின் அவ்வாறு செய்யாவிடின் எமது இருப்பும் எமது சமூகத்தினுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தினுடைய அடையாளங்களும் கேள்விக்குறியாகும். ஏனென்று சொன்னால் இங்கே பின்னர் வருகின்ற ஒரு ஒரு அழிவின் பின்னர் வருகின்றவர்கள் அந்த அழிவை ஏதோ ஒரு வியாபாரத்திற்காகவும் ஏதோ ஒரு லாபத்திற்காகவும் ஏதோ ஒரு அரசியல் செல்வாக்குக்காகவும் தான் பயன்படுத்துவார்களுடைய அந்த மக்களுடைய விடுதலைக்காக பயன்படுத்த மாட்டார்கள். ஆகவே இன்றைய சிந்தனை நாம் பார்த்தது பிறருடைய கருத்துக்கு மதிப்பளித்தல் என்ற அடிப்படையிலே நாங்கள் பிறருடைய கருத்துக்களை ம செவிமடுத்து அந்த கருத்துக்களின் ஊடாக அதிலே சரியானது பிழையானதை தெரிவு செய்து சரியான கருத்துக்களை நடைமுறைப்படுத்துவோம், பிழையான கருத்துக்களை நடைமுறைப்படுத்தாமல் விடுவோம். இதைத்தான் கூறுகின்றோம். பிறர் கூறுகின்ற அறிவுரையை கேள், உனது சுயத்தை இழக்காதே. மீண்டும் ஒரு நற்சிந்தனையில் சந்திக்கின்றேன். அன்புடன் புயல் நேசன். வணக்கம், நன்றி.